ஏனடா விழிக்கிறாய்? முடிந்த கதை முழுக்கதையாக மீண்டும் தொடங்கிவிட்டதே என்றால் நீதிக்கு என்றுமே சாவு கிடையாதடா நெறிகட்டவனே. சூதும் சூழ்ச்சியும் வெற்றி அடைந்து கொண்டே போனால் உலக மாறிவிடும். உடன் பிறந்தே கொல்லும் வியாதியே, உன்னால் நான் கெட்டேன். உணர்ச்சி வசத்தில் மதி இழந்தேன். தங்கை என்ற பெயரிலே வந்த சண்டாளி அதற்கு தூபம் போட்டார். ஆலயத்தின் பெயருக்கே மாசுபடிந்தது. பரிகாரம் வேண்டாமா அதற்கெல்லாம்? ஒரே வயிற்றில் பிறந்தோ, ஒரே வட்டிலில் உணவுண்டோ, ஒரே படுக்கையில் உறங்கினோம். ஆனால் இப்போது இருவரில் ஒருவர்தான் இருக்க வேண்டும் என்ற நிலை வந்துவிட்டது. நிச்சயமாக நான் இருக்க விரும்பவில்லை. நீ இருந்தால் நாடு தாங்காது.
என்னடா வீர வசனங்களை விடுவிடுவென்று பொழிகிறாய்? அண்ணன் ஆயிற்றே என்று பொறுத்தேன்.
நான் உனக்கு அண்ணன்? சிச்சி, சொல்லாதே அந்த வார்த்தையை. பகைவனே என்று கூப்பிடு. பழி தீர்க்க வந்தவனே என்று அழகு.
வில்லாளா, முடியப் போகிறது உன் வாழ்வு.
<laughs> இல்லையடா, விடியப் போகிறது பொழுது.
பைத்தியக்காரா, நீ பேசுவது உன் தம்பியிடமல்ல, ஆள் பலமும் அதிகார பலமும் படைத்த செங்கண்ணனிடம், வேல்பாளையத்து அதிபதியிடம்.
வேல்பாளையத்து அதிபதி <laughs> யார் கொடுத்த பட்டம்? எப்போது வந்த வாழ்வு? வீராதி வீரர்கள், வெற்றி முரசு கொட்டிய சாம்ராஜ்யாதிபதிகளே இருந்த இடம் தெரியவில்லை. <laughs> நீ எந்த மூலை?
கொக்கரிக்காதே, கொய்து விடுவேன் தலையை.
<laughs> அதைத்தான் பார்க்க போகிறேனே.
பிடியுங்கள் இவனை.
யாரும் உனக்கு துணை வரமாட்டார்களடா. அவர்களெல்லாம் நன்றியுள்ள மக்கள். வா இறங்கி.